ஸோ இந்த நிகழ்ச்சி வச்சு நான் ஒரு சின்ன வார்த்தைகள் சொல்ல போகிறேன். யாரும் என் மேலே தப்பான வருத்தங்கள் பட வேணாம். மதுரகாளியம்மனுடைய சக்திக்கு நிகர் யாரும் கிடையாது. நானும் ஒரு சாதாரண துரும்பு தான், சாதாரண மனிதர் தான். நான் எனக்கு எல்லாமே இருக்குது. இன்பம் துன்பம் சுகம் துக்கம் எல்லாமே இருக்குது. நான் யார்ட்டையும் பக்தர்கள்ட்ட முதல்ல நான் யார்ட்டையுமே பேசுறதில்ல, யார்ட்டையுமே போய் நீ என்ன ஊர் என்னன்னு கேட்கறதில்ல. கனி கொடுக்கும்போது மட்டும் தான் நான் முதல்ல பேசுகிறேன். அது எல்லா பக்தர்களுக்குமே தெரியும் இங்கே இருக்கவங்க. ஏன்னா காலையிலேருந்து பார்த்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா நான் எப்படி வாக்கு சொல்கிறேன், என்ன மாதிரி பண்ணுறேன், என்ன மாதிரி செய்கிறேன்னு. ஷோ நான் என்ன சொல்கிறேன்னா, சொல்கிறவங்க எல்லாருமே எனக்கு கோவிலுக்கு பணம் தரல, சொல்கிறவங்க எல்லாருமே எனக்கு இங்கே கோவில் கட்டி தரல. நான் ஒரு திருநங்கை, நான் ஒரு பச்சையை சொல்லப்போனால் நான் ஒரு பொட்டை. இந்த பொட்டை எதுக்கு நீங்கள் ஆம்பளைங்களா? உங்களுக்குலாம் அறிவு இல்லை, சோறு தானே திங்கிறீங்க. ஏன் என் பக்தர்கள்ட்ட இப்படி டிஸ்டர்ப் பண்ணுறீங்க? உங்களை ஏதாவது என் பக்தர்கள் டிஸ்டர்ப் பண்ணாங்களா? உங்களால் முடிஞ்சால் சொல்லுங்கள், முடியலன்னா போயிட்டே இருங்க. ஏன் தேவையில்லாத என்னுடைய பக்தர்கள்ட்ட ஏன் நீங்கள் வந்து கொலாபரேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களை அப்படி என்ன பண்ணிவிட்டாங்க சொல்லுங்க பார்க்கலாம். என்னை தேடி வராங்க, நான் உங்களுக்கு முடிஞ்ச உதவி செய்கிறேன், எனக்கு அவங்க முடிஞ்ச உதவி எனக்கு செய்கிறாங்க. மற்றவங்களுக்காவது இடையூறு டிஸ்டன்ஸ் ஏதாவது நாங்கள் பண்ணுறோமா? நான் சொந்தமாக என் காட்டில் என்னுடைய இடத்துல என்னுடைய குலதெய்வத்தை கட்டி நான் அருள்வாக்கு சொல்லிட்டு இருக்கேன். அடுத்தவன் கோயிலையோ அடுத்தவன் சாமி வச்சோ அடுத்தவங்க இதை வச்சு நான் வாக்கு சொல்லல. என் திறமை உங்களுக்கெல்லாம் மூடிக்கிட்டு இருங்க. ஏன் தேவையில்லாத வரவங்க போகிறவங்களுக்குலாம் தேவையில்லாத பேசிட்டு இருக்கீங்க? நல்ல ஒருத்தங்க இந்த மாதிரி ஒருத்தங்களை வந்து வாழ சொல்லியே விட மாட்டீங்க, வளர சொல்லி விட மாட்டீங்க. உங்களுக்கு கையில அவ்வளோ வக்குலினா ஏன்டா இப்படி பண்றீங்க? நான் ஒன்றும் சோழி போட்டு பார்க்கல, சோழி போட்டு பார்த்துட்டு பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணிக்கு வாங்கன்னு சொல்லி பார்க்கல. இன்னைக்கு எனக்கு உடம்பே சரியில்லை, பக்தர்கள் தெரியும், அப்படி இருந்து கூட நான் வாக்கு பார்த்துருக்கேன். எனக்கு ஃபீவரு, என்ன ஃபீவரு, நான் எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு கம்முன்னு இருக்கேன், அவ்வளோ கோவத்தில் இருக்கேன். ஏன் தேவையில்லாத வரவங்க போறவங்க சொல்லிட்டு தெரியுறீங்க? நீங்க வந்து இங்க பார்த்துருக்கீங்களாடா? இங்க வந்து பார்த்தீங்களா? சொல்றவங்களாம் இங்க வந்து பார்த்தீங்களா? ஆம்பளை பொம்பளை இங்க வந்து என்கிட்ட பார்த்துருக்கீங்களா? நான் இந்த கமாண்ட்ஸ்க்கும் இந்த மாதிரி நான் பதில் தரமாட்டேன். ஏன்னு கேட்டால் நீங்கள் சொல்ல சொல்ல தான் நான் உயரத்துக்கு வளர்ந்துட்டு இருக்கேன். அது எனக்கு நல்லாவே தெரியும். திட்ட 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 என்னை பற்றி குறை சொல்ல குறை சொல்ல தான் கூட்டமும் நிறையா வந்துட்டு இருக்குதா பாரு. இன்னைக்கு கூட எவ்வளோ கூட்டம் இருக்கு பாரு. எனக்கு உடம்பு சரியில்லை, ஃபீவர் நிறையா தான் இருக்குது. அங்கே காமிடா கேமரா வாங்க பாரு, பதினஞ்சு இருபது பேராட்டம் உட்காந்துட்டு இருக்காங்க. அது அங்கே பாரு, லேடிஸ் இருபது பேராட்டம் உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன் திறமை உங்ககிட்ட இல்லைன்னா நான் ஒரு பொட்டை, நான் திறமையா பொழைக்கிறேன்னா எவன்கிட்ட போய் கை தட்டி பத்து ரூபா காசு கேட்கல, எவனையும் மிரட்டல, எவனையும் போய் அதிகாரம் பண்ணல. அருள்வாக்கு சொல்றேன், உண்மையை சொல்றேன், என்னை தேடி பக்தர்கள் வராங்க. இது என்னுடைய திறமை, ஆண்டவன் கொடுத்த வரம். இதுக்கு நீ ஒன்றும் பண்ண முடியாது ராஜா. கண்ணுங்களா, இதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. செவுத்துல முட்டிக்கிங்க, செவுத்துல முட்டிக்கிங்க. ஏன்னா இதுதான் உண்மையா நடக்கும். நீங்களா என்ன சொல்றது, ஒரு ஊர்ல ஒருத்தவங்க இருக்காங்களே, அவங்க வாழணும்னு நினைக்கணும். அவங்கள அழிக்கிறதுக்கு யாரும் இப்படி பண்ணக்கூடாது. உங்களுக்கு ஏதாவது குத்துது குடையுதுன்னா சொல்லுங்க. வேணா ஒன்று பண்ணலாமா? என் கோயில்லாம் உங்க பேர்ல எழுதி தந்துட்டுமா? ஆ, இல்லை இந்த கோயில் எடுத்துடலாமா? பக்தர்களாக உருவாக்கணும் கோயில் எடுத்துடலாம், சந்தோஷப்படுவீங்களா? அப்படின்னு தானே கனவு காண்டிட்டு இருக்கீங்க. இதை கூட பிடுங்க முடியாது, போங்கடா.